ආයුබෝවන්, වණක්කම්, අස්සලාමු අලයිකුම් and good morning. ඊයේ පෙරේදා, ඒ කියන්නේ මම හිතන්නේ පෙරේදා පාර්ලිමේන්තුවේදී මහජන ආරක්ෂක අමාත්‍ය ආනන්ද විජේපාල මහතා ප්‍රකාශයක් කරනවා ශ්‍රී ලංකාවේ පවත්වාගෙන යන ප්‍රධාන පක්ෂ තුනක්, සමගි ජන බලවේගය, එක්සත් ජාතික පක්ෂය සහ ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ, මේ පක්ෂවල දැන් සහ හිටපු සමාජිකයන් සහ මන්ත්‍රීවරුන් පාතාල කණ්ඩායම දායත් සමග සම්බන්ධයෙන් ඉන්නවා. එහෙමත් නැත්නම් ගනුදෙනු කරනවා කියලා. දැන් ඒ සම්බන්ධයෙන් ඊයේ පාර්ලිමේන්තුවේදී පාර්ලිමේන්තු මන්ත්‍රී සමගි ජන බලවේගයේ දයාසිරි ජයසේකර මහතා ප්‍රශ්නයක් අසා සිටියා. ඔය සමාජිකයන් සම්බන්ධයි කියලා කිව්වා. ඔවුන්ගේ නම ප්‍රකාශ කරන්න. ඔබතුමාට පුළුවන් කවුද කියලා දන්නවනම් ඔවුන්ගේ නම ප්‍රකාශ කරන්න. මොකද අපිත් මේ පක්ෂවල ඉන්නේ කියලා. මම ඒ ගැන පොඩ්ඩක් දෙමිලෙනුත් කියන්න. நேற்று முன்தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் பாராளுமன்றத்திலே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டு தான், அதாவது மூன்று பிரதான கட்சிகள், ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளில் அங்கம் வகிக்கக்கூடிய தற்போது அல்லது முன்னாள் உறுப்பினர்கள் பத்து பாதாள குழுக்களோடு தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அந்த குற்றச்சாட்டுக்கு நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர அந்த நபர்கள் யார் என்பதை நீங்கள் தெரிவுபடுத்த வேண்டும், நாங்களும் அந்த கட்சியில் இருக்கின்றோம், யார் யாரோடு தொடர்பில் இருக்கின்றார்கள், யார் யார் தொடர்பில் இருக்கின்றார்கள் போன்ற விடயங்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். ඔව්, එහෙනම් මට දැන් ප්‍රශ්නයක් නගිනවා. දේශපාලන සහ පාතාල කියන්නේ දෙකක් නෙමෙයි. දේශපාලන සහ පාතාල කියන්නේ දෙකක් නෙමෙයි. ඔය පාර්ලිමේන්තුව තුල ඕන දෙයක් කතා කරන්න පුළුවන් කියලා අපි නෑ, අපිට සම්බන්ධ නෑ, අපි පාතාලත් එක්ක සම්බන්ධ නෑ, අපිටත් පාතාලත් පාතාල අපි දැකලවත් නෑ කියලා ඕමනම් කියන්න එපා. මොකද අපිටත් දන්නවා ප්‍රදේශයේ ප්‍රදේශයේ දේශපාලනය කරනවා නම් යම්කිසි ප්‍රදේශයක සංවිධානය, ඒ නැත්නම් සංවිධාන ධූරය එක පක්ෂයෙන් එක්කෙනෙක් කරනවා නම් අනිවාර්යයෙන් එයාටත් පාතාල කණ්ඩායමේ සමාජිකයාටත් සම්බන්ධයක් තියෙනවා. නෑ කියන්න නම් එපා. මම ඔප්පු කරලා මට පෙන්වන්න පුළුවන්. அதாவது ஒரு அரசியலை நடத்த வேண்டும் என்றால் ஒரு பகுதி, ஒரு தொகுதி அமைப்பாளருக்கு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பாதாள உலக உறுப்பினரோடு நிச்சயமாக தொடர்பு இருக்கும். அப்படி தொடர்பு இல்லை என்றால் அந்த பகுதியிலே அவரால் அரசியலை நடத்த முடியாது. எனவே தொடர்பு என்று நான் கூறுவது அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையிலான நண்பர்கள் அல்லது நல்ல ஒரு நட்பு இருக்கும் இருவருக்கிடையில். எனவே யாரும் பாதாள உலகத்திற்கும் அரசியலுக்கும் தொடர்பில்லை என்று கூறாதீர்கள். இரண்டும் ஒன்றுதான். பாதாள உலகத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோடு அரசியல்வாதிகள் தொடர்பில் இருப்பதால் தான் அந்த தொகுதியிலே அவர்களால் தங்களது கட்சியின் பணிகளை செய்ய முடிகிறது. අනිවාර්යෙන්ම.
නැත්තම් කිසිවෙකුට ඔය පාතාල කණ්ඩායමේ සමාජිකයෙක් ඉන්න ප්‍රදේශයේදී දේශපාලනය කරන්න බෑ. ඔය අයියලාගෙන්, ඔය ලොක්කොන්ගෙන් අනිවාර්යෙන්ම මීටිමක් තියෙනවා නම් ගිහලා කතා කරන්න ඕනේ. දැන් නැත්තම් කවුරු හරි කියන්න බලමු, නෑ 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 අපි ඔහොම කරන්නේ නෑ, අපි ගිහිල්ලා ස්ටේජ් ගන්නවා. ඒම ස්ටේජ් ගන්න දෙන්නේ නෑ බබා. ඔයා ස්ටේජ් ගාලා ඔයා රෑට ස්ටේජ් ගාලා ගියොත් උදේ ඇවිල්ලා බලනකොට ස්ටේජ් එක කුඩේ කුඩු. நீங்கள் அவ்வாறு அரசியல் செய்ய முடியாது. நீங்கள் எந்த ஒரு பகுதியிலே ஒரு ஒரு கூட்டத்தை வைக்கின்றீர்கள் என்றால் அந்த கூட்டத்திற்கு மேடையடை மேடையை சரி செய்யும் போது அந்த மேடை அந்த மேடை கூட அவர்களது அனுமதியுடன் தான் சில இடங்களில் போட வேண்டி சில இடங்களில் போட வேண்டியிருக்கின்றது. எனவே யாராவது அரசியலுக்கும் பாதாள உலகத்திற்கும் தொடர்பில்லை என்று கூறினால் அது தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து. நீ உங்களுக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்கும், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ඔව්, පාතාලයටත් එහෙමත් නැත්නම් දේශපාලනයටත් සම්බන්ධ නෑ කියලා කවුරු හරි කියනවා නම් ඒ පච්ච බොරුවක්. බොහොම ස්තුතියි. හෙටත් හම්බ වෙමු.